To our channel. நம்ம சேனல்ல வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து சேனல்ல வர வீடியோஸை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, 2023ஆம் ஆண்டு காப்பீட்டு நிறுவன புத்தாக்க விருதினை வென்ற நிறுவனம் எது? Option A HDFC, option B Bajaj Allianz, option C Star, option D ஆயுள் காப்பீட்டு கழகம். 2023ஆம் ஆண்டு காப்பீட்டு நிறுவன புத்தாக்க விருதினை வென்ற நிறுவனம் எது? கேள்விக்கான சரியான பதில் பஜாஜ் அலையன்ஸ். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் முதல் தனியார் மலை வாழ்த்தளம் எங்கு அமைந்துள்ளது? இந்தியாவின் முதல் தனியார் மலை வாழ்த்தளம் எங்கு அமைந்துள்ளது? Option A Karnataka, option B Maharashtra, option C Kerala, option D Jammu Kashmir. கேள்வி இன்னொரு தடவை பார்க்கலாம். இந்தியாவின் முதல் தனியார் மலைவாழ் தளம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் மகாராஷ்டிரா. மூன்றாவது கேள்வி என்னன்றது பார்க்கலாம். விண்வெளியில் அதிக விண்வெளி குப்பைகளை கொண்டுள்ள நாடு எது? விண்வெளியில் அதிக விண்வெளி குப்பைகளை கொண்டுள்ள நாடு எது? கேள்விக்கான நாலு options. Option A Russia, option B Israel, option C America, option D France. விண்வெளியில் அதிக விண்வெளி குப்பைகளை கொண்டுள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ரஷ்யா. நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவிலேயே அதிக காலம் முதல்வராக இருந்த இரண்டாவது நபர் யார்? இந்தியாவிலேயே அதிக காலம் முதல்வராக இருந்த இரண்டாவது நபர் யார்? Option A Shivraj Singh Chouhan, option B Nitish Kumar, option C Naveen Patnaik, option D Mamata Banerjee. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இந்தியாவிலேயே அதிக காலம் முதல்வராக இருந்த இரண்டாவது நபர் யார்? கேள்விக்கான சரியான பதில் நவீன் பட்நாயக்.
ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சமீபத்தில் எக்ஸ் என பெயர் மாற்றப்பட்ட சமூக ஊடக தளம் எது? சமீபத்தில் எக்ஸ் என பெயர் மாற்றப்பட்ட சமூக ஊடக தளம் எது? ஆப்ஷன் ஏ முகநூல், option B Twitter, option C WhatsApp, option D Telegram. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி. சமீபத்தில் எக்ஸ் என பெயர் மாற்றப்பட்ட சமூக ஊடக தளம் எது? கேள்விக்கான சரியான பதில் ட்விட்டர். ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஹாரிசான் 2047 செயல் திட்டமானது இந்தியா மற்றும் எந்த நாட்டிற்கும் இடையிலானதாகும்? ஹாரிசான் 2047 செயல் திட்டமானது இந்தியா மற்றும் எந்த நாட்டிற்கும் இடையிலானதாகும்? Option A Germany, option B Israel, option C France, option D America. Horizon 2047 செயல் திட்டமானது இந்தியா மற்றும் எந்த நாட்டிற்கும் இடையிலானதாகும்? இந்த கேள்விக்கான சரியான பதில் பிரான்ஸ். ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். கிக் தொழிலாளர்களுக்கு என்று தனி சட்டம் கொண்டு வர உள்ள முதல் மாநிலம் எது? கிக் தொழிலாளர்களுக்கென்று தனி சட்டம் கொண்டு வர உள்ள மாநிலம் எது? Option A Rajasthan, option B Maharashtra, option C Kerala, option D Tamil Nadu. கேள்விக்கான பதில் என்னன்றதை இப்ப பார்க்கலாம். கிக் தொழிலாளர்களுக்கு என்று தனி சட்டம் கொண்டு வர உள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ராஜஸ்தான். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மக்களவையில் 198வது விதி எதனுடன் தொடர்புடையது? மக்களவையில் 198வது விதி எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ கவன ஈர்ப்பு தீர்மானம், ஆப்ஷன் பி நம்பிக்கையில்லா தீர்மானம், ஆப்ஷன் சி குறுகிய கால விவாதம், ஆப்ஷன் டி ஒத்திவைப்பு தீர்மானம். கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். மக்களவையில் 1908வது விதி எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான சரியான பதில் நம்பிக்கையில்லா தீர்மானம்.